ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 12th அக்கௌண்டன்சியில் கூட்டாளி சேர்ப்பில் நற்பெயரில் எடுத்துக்காட்டு 19 பார்க்கணும். அருண், பாபு, சார்லஸ் மூன்று பேரும் கூட்டாளிகள். 1/4 விகிதத்தில் பகிர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து சமமாக லாபத்தினை பகிர்ந்து கொள்ள ஒப்புக்கொண்டனர். யார்? சமமாக லாப நட்டங்களை சமமாக பகிர்ந்து கொள்கின்றனர். நிறுவனத்தின் நற்பெயர் மதிப்பு 36,000. நற்பெயருக்காக தனது பங்கின் அளவு தொகை கொண்டு வருகிறார். பழைய கூட்டாளிகள் நற்பெயருக்கான பாதி தொகையை எடுத்துக்கொள்கின்றனர். மாறுபடும் முதல் முறை. ஓகேங்களா? அண்டர்லைன் the word நற்பெயருக்காக பழைய கூட்டாளிகள் பாதி தொகையினை எடுத்துக்கொள்கின்றனர். அப்போ துறையின் நற்பெயரின் பங்கு 36,000 இன்ட்டு 1/4 9,000. இப்போ இதுக்கு நம்ம குறிப்பேட்டு பதிவு வங்கி கணக்கு பற்று அருணின் முதல், பாபுவின் முதல், சார்லஸின் முதல். அப்போது 9,000-த்தை பிரித்து கொடுக்கும்போது 3,000 3,000 3,000. இப்போது இந்த தொகையை அவங்க பிரிச்சுக்கும் போது அப்போது அருணின் முதல், பாபுவின் முதல், சார்லஸின் முதல் வங்கி கணக்கு எப்படி பிரிச்சிருக்காங்க? பாதி தொகையினை எடுத்துக்கொள்கிறார். அப்போ இங்கே என்ன தொகை இருக்குது? 3,000. அப்போ 3,000-த்தில் பாதி 1,500 1,500 1,500. அப்போ டோட்டல் 4,500. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அவர் 36,000 கொண்டு வராரு துறை, 1/4 கண்டுபிடிக்கிறோம், 9,000 கொண்டு வராரு. 9,000 கொண்டு வரும்போது மூணு பேரும் சமமாக பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்த தொகையை இவங்க பிரிச்சுக்கும் போது எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா பாதியாக பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம குறிப்பேட்டு பதிவை நம்ம கொடுக்கும்போது பழைய கூட்டாளிகள் நற்பெயருக்கான தொகையை எடுத்துக்கொண்டதுன்னு நரேஷன் எழுதிட்டு பாதி தொகைன்னு ஏற்கனவே கணக்கில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால 1,500 1,500 1,500. ஸோ டோட்டல் 4,500. எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.